அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியில் மனச்சோலை உரைச்சித்திரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய மனச்சோலை நிகழ்ச்சியில் நெதர்லாந்தில் உளவியல் மற்றும் சட்டத்துறையில் பட்டம் பெற்ற எழுத்தாளர் பவானி சற்குணசெல்வம் எழுதிய அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாடு A D H D attention deficit hyperactivity disorder என்ற கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், நிகழ்ச்சி பற்றிய விளம்பரத்தினை செய்து உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உரை சித்திரம் அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாடு A D H D attention deficit hyperactivity disorder. எழுதியவர் பவானி சற்குணசெல்வம். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாடு அல்லது கவனக்குறைவால் மிகை செயல்பாடு கோளாறு, சுருக்கமாக A D H D attention deficit hyperactivity disorder என்பது அவதானக்குறைவு, அளவுக்கு மீறிய இயக்கம் ஆகிய இரு பரந்த அறிகுறிகளை கொண்ட சிறுவயதில் ஏற்படும் ஒரு உளவியல் நோயாகும். ஒரு குறிப்பிட்ட செயற்பாட்டில் முழுமையான கவனத்தை குவிக்க முடியாமல் பராக்கு பார்ப்பது போன்ற சூழ்நிலை மற்றும் வயதுக்கு மீறிய இயக்கம், உத்வேகம் என்பன இக்குறைபாட்டில் தோன்றுபவை. ஆரம்ப காலத்திலேயே சிறுவரின் மிகையான இயக்கத்தை கண்காணிப்பதன் மூலம் இக்குறைபாடு ஏற்படலாம் என்பதை அறிய முடிகின்றது. இக்குறைபாடு உள்ளது என்று அறுதியிட ஏழு வயதுக்கு முன்னர் இக்குறைபாட்டின் பதினெட்டு அறிகுறிகள் குறைந்தபட்சம் பன்னிரண்டாவது ஆறு மாத காலத்துக்கு தோன்றியிருக்க வேண்டும். இதில் ஆறு அறிகுறிகள் அவதானக்குறைவு சம்பந்தப்பட்டதாகவும் ஏனைய ஆறு அறிகுறிகள் மிகை இயக்கம் சம்பந்தப்பட்டதாகவும் அமைதல் தேவை என்று உளவியல் நோய்களுக்கான அறுதியிடல் மற்றும் புள்ளி விவர கையேட்டின் நான்காவது உரை திருத்த பதிவு D S M I V T R குறிப்பிடுகின்றது. பாடசாலை செல்லும் சிறார்களின் பெறுபேறுகள் கவனமின்மையால் குறைகின்றது. சிறுவர் உளநோய்களில் மிகவும் பொதுவானதாகவும் அடிக்கடி அறுதியிடுவதாகவும் இந்த குறைபாடு விளங்கினாலும் இதற்குரிய முழுமையான காரணங்கள் அறியப்படவில்லை. இக்குறைபாடுடைய சிறார்களை கட்டுப்படுத்துவது கடினமான செயலாக இருக்கும்.
வீட்டின் ஒரு அறையிலிருந்து மற்றொன்றுக்கு அடிக்கடி ஓட்டமாகச் செல்லுவது, மேசையில் இருக்கும் பொருட்களை இழுத்து வீழ்த்துவது, வீட்டிற்கு வந்திருக்கும் விருந்தாளிகளின் பையை திறந்து பார்ப்பது, வீட்டுக்கு வெளியே யாரும் பார்க்காத சமயத்தில் ஓடிச் செல்வது, வீதியை கடக்கும் போது இருபுறமும் பார்க்காமல் செல்வது, விளையாட்டுப் பொருட்களை தொலைப்பது அல்லது உடைப்பது, தாமதமாக துயிலுக்கு சென்று முன்னதாகவே துயிலிலிருந்து எழும்புவது போன்ற செயல்கள் நான்கு வயதுக்கும் ஆறு வயதுக்கும் இடைப்பட்ட குறைபாடு உள்ளவர்களின் செயற்பாடாக இருக்கின்றது. இக்குறைபாடு வயது போக போக சீர்நிலைக்கு திரும்புமாயினும் சிலருக்கு முதிர் பருவத்திலும் நிலைத்து நிற்க வாய்ப்புண்டு. சிறு வயதில் அவதானக்குறை மிகை இயக்கம் குறைபாடு உள்ளதென அறுதியிடப்பட்ட மாந்தரில் ஏறக்குறைய முப்பதிலிருந்து ஐம்பது வீதமுடையோருக்கு குறைபாட்டின் அறிகுறிகள் தொடர்ந்தும் முதிர் பருவத்தில் காணப்படுவது அவதானிக்கப்பட்டது. அவதானக்குறை மிகை இயக்கம் குறைபாடு மற்றும் அதனது நோய் அறுதியிடலும் சிகிச்சையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இருந்து ஒரு முரண்பாடாகவே இருந்து வருகின்றது. மருத்துவர்கள், ஆசிரியர்கள், கொள்கை வகுப்பவர், பெற்றோர், ஊடகங்கள் என்பன முரண்பாடுகளில் பங்கெடுத்துக் கொண்டுள்ளன. அவதானக்குறை மிகை இயக்கம் குறைபாடு உருவாகுவதற்கான காரணிகள் மற்றும் அதன் சிகிச்சைக்கு வழங்கப்படும் உளத்தூண்டல் மருந்துகள் இம்முரண்பாடுகளின் தலைப்பாக இருக்கின்றன. பெரும்பான்மையான நல வாழ்விய சிகிச்சையாளர்கள் அவதானக்குறை மிகை இயக்கத்தை ஒரு குறைபாடாக ஏற்றுக்கொண்டாலும் அதனை அறுதியிடலிலும் அதற்கு சிகிச்சை அளிப்பதிலும் அறிவியல் சமூகத்தில் விவாதங்கள் தொடர்ந்த வண்ணமே உள்ளன. நோய் அறிகுறிகள். அவதானக்குறைவும் மிகை இயக்கமும் உத்வேகமும் இக்குறைபாட்டின் முதன்மையான அறிகுறிகள். பொதுவாகவே சிறு வயதினர் துடினமுடையவர்களாகவும் சொல்வதை கேட்காத போக்கு கொண்டவர்களாகவும் இருப்பது வழமை. ஆனால் இக்குறைபாட்டில் இந்த தன்மை மிதமின்றி இருக்கும். இக்குறைபாடு உள்ளது என்று கண்டறிவதற்கு இக்குறைபாட்டில் தோன்றக்கூடிய பதினெட்டு அறிகுறிகளில் குறைந்தபட்சம் பன்னிரண்டாவது ஆறு மாத காலத்துக்கு தோன்றியிருக்க வேண்டும். அத்துடன் இவை சிறுவர்களின் ஏழு வயதுக்கு முன்னர் ஏற்பட்டிருக்க வேண்டும். மூன்று வகைகள் இக்குறைபாட்டில் உள்ளன. அவையாவன: ஒன்று, மிகவும் அவதானக்குறைவு; இரண்டு, மிகை இயக்கமும் உத்வேகமும்; மூன்று, மேற்குறிப்பிட்ட இரண்டும் சேர்ந்தவை. அவதானக்குறைவால் ஏற்படக்கூடிய அறிகுறிகள்: ஒரு செயலுக்குரிய விளக்கத்தை விவரமாக கேட்காமை, வீட்டு அல்லது பாடசாலை பணிகளில் அல்லது வேறு பணிகளில் கவனயீனமாக இருத்தல், ஒரு குறிப்பிட்ட செயலில் கவனத்தை குவிக்க இயலாமை, நேரடியாக உரையாடுகையில் சொல்வதை செவிமடுக்காமல் இருப்பது, கொடுக்கப்பட்ட பணியை ஒழுங்கான முறையில் செயற்படுத்த இயலாமை, மூளைக்கு வேலியை கொடுக்கும் பணிகளில் ஈடுபட விருப்பமின்மை, இதனால் பாடசாலைக்குரிய வீட்டு வேலைகளில் ஈடுபடாமல் இருப்பது, குறிப்பிட்ட பணிகளை செய்து முடிக்க தேவையான உபகரணங்களை அல்லது தேவையான வேறு பொருட்களை அடிக்கடி தொலைப்பது, பென்சில், பாடநூல்கள், பயிற்சி நூல்கள், விளையாட்டுப் பொருட்கள், எளிதில் புறக்காரணிகளால் ஈர்க்கப்படுவது, நாளாந்த வேலைகளை மறப்பது. மிகை இயக்கத்தால் ஏற்படும் அறிகுறிகள். உடலை முன்பின்னாகவோ அல்லது பக்கவாட்டிலோ எந்த நேரமும் பதட்டத்துடன் அசைத்துக் கொண்டிருத்தல், இருக்கையில் இருக்கும் போது இருப்பு கொள்ளாது உடலை நெளித்தல், கைகளை அல்லது கைவிரல்களை அல்லது கால்களை அசைத்துக் கொண்டிருத்தல், எடுத்துக்காட்டாக மேசையில் கைவிரல்களை தட்டி கொண்டிருத்தல், பென்சிலால் தட்டி கொண்டிருத்தல், வகுப்பறையில் அல்லது எங்கேனும் தொடர்ச்சியாக அமர்ந்திருக்க வேண்டிய சந்தர்ப்பங்களில் உணவறை, பாடசாலை, வீட்டு வேலை செய்யும் போது இருக்கையை விட்டு எழுந்து நீங்குதல், அடிக்கடி ஓடிச் செல்வது அல்லது எங்கேனும் ஏறுவது, எடுத்துக்காட்டாக இருக்கையின் மேலே ஏறி நிற்பது, ஓய்வு நேர செயற்பாடுகளில் ஈடுபடுவதில் விருப்பமின்மை அல்லது அத்தகைய சந்தர்ப்பங்களில் அமைதியை கடைபிடிக்காமை, தொடர்ச்சியாக அளவுக்கு அதிகமாக உரையாடலில் ஈடுபடுவது, இயந்திரம் ஒன்றால் இயக்கப்படுவதைப் போல எப்போதும் இயக்கத்திலேயே இருப்பது. உத்வேகத்தால் ஏற்படும் அறிகுறிகள். ஒரு வினா கேட்கப்படும் முன்னரேயே விடையை சடுதியாக கூற முற்படுவது, ஏதாவது சந்தர்ப்பங்களின் விளையாட்டு வரிசையில் நிற்றல் போது தனது முறை வரும் வரை காத்திருக்க இயலாமை, உரையாடல் போன்ற அடுத்தவரின் செயற்பாட்டில் அடிக்கடி குறுக்கிடுவது. அவதானக்குறை மிகை இயக்கம் குறைபாட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் அடுத்தவருடன் நெருங்கி பழகுவது, உரையாடுவது, நண்பர்களை ஏற்படுத்திக் கொள்வது போன்ற சமூக திறன்களை கொண்டிருப்பதில் பின்தங்கியிருப்பார்கள். பத்திலிருந்து பதினைந்து வீதம் குறைபாடற்ற சிறார்கள் பதின்ம வயதினருடன் ஒப்பிடுகையில் ஏறக்குறைய அவதானக்குறை மிகை இயக்கம் குறைபாட்டை கொண்ட அரைவாசி சிறார்களும் பதின்ம வயதுடையவர்களும் தமது சகாக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. சமூகத்தில் பழகுவது, உரையாடுவது என்பது இவர்களுக்கு சிக்கல் நிறைந்ததாக காணப்படுகின்றது. இவர்களால் மொழி மூலமான, அசைவு மூலமான உரையாடலை ஏற்படுத்துவதில் இயலாமை இருக்கின்றது. கோபத்தை கட்டுப்படுத்துவதும் இக்குறைபாட்டை கொண்டுள்ளவர்களுக்கு சிக்கல் நிறைந்ததாக இருக்கின்றது. இதைவிட இவர்களின் கையெழுத்து சீராக இருப்பதில்லை எனவும் அறியப்பட்டுள்ளது. மேலும் இவர்கள் பேசும் பருவத்தில் பேசத் தொடங்குவதில்லை. இவ்வகை குறைபாடுகள் இருந்தும் இவர்களால் தமக்கு விருப்பமான செயல்பாடுகளில் அக்கறையுடன் கவனம் செலுத்தி ஈடுபட முடிவதுண்டு.
இணைந்து வரக்கூடிய குறைபாடுகள். பொதுவாக இவ்வகையான உளக்குறைபாடுகள் வேறு உளக்குறைபாடுகளுடன் இணைந்து வருவதுண்டு. அவ்வகையில் கீழ்காணும் குறைபாடுகள் அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாட்டுடன் இணைந்து வரக்கூடியவை. கற்றல் குறைபாடு, லேர்னிங் டிசபிலிட்டி. ஏறத்தாழ இருபதிலிருந்து முப்பது வீதம் அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாட்டை கொண்டவர்களில் இது காணப்படுகின்றது. மொழியை கற்றல், எழுதுதல், வாசித்தல் மற்றும் கணிதம் பயிலல் என்பன இக்குறைபாடுடையவருக்கு கடினமாக இருக்கும். அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாடு ஒரு கற்றல் குறைபாடு அல்ல என்றாலும் அவர்களின் பாடசாலை பெறுபேறுகள் பின்தங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்வு பணியாமை குறைபாடு, ஆப்போசிஷனல் டீவியன்ட் டிசார்டர், நடத்தை குறைபாடு, கண்டக்ட் டிசார்டர் போன்றன முறையே அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாட்டின் ஐம்பது வீதம் மற்றும் இருபது வீதம் நிகழ்வுகளில் இருக்கின்றன. எதிர்வு பணியாமை குறைபாடு என்பது பெற்றோர், ஆசிரியர் அல்லது பெரியோருக்கு மதிப்பு கொடுக்காது வயதுக்கு மீறிய கோபம், விவாதம், அடிபணியாமை போன்ற குணங்களை கொண்டுள்ள உளக்குறைபாடு ஆகும். நடத்தை குறைபாட்டில் களவு வேலைகளில் ஈடுபடல், பொய் சொல்லல், பிடிவாதம், ஏமாற்றுதல் ஆகிய அம்சங்கள் அடங்கியுள்ளது. நடத்தை குறைபாடு மற்றும் அவதானக்குறை மிகை இயக்கம் போன்றவை திருத்தப்படாத பட்சத்தில் பதினெட்டு வயதுக்கு மேலேயுள்ளவர்களில் சமூக எதிர் ஆளுமை குறைபாடு, ஆன்டி சோஷியல் பர்சனாலிட்டி டிசார்டர் என அழைக்கப்படும். மனநிலை பிறழ்வுகள், மூட் டிசார்டர்ஸ், குறிப்பாக இருமுனைய பிறழ்வு மற்றும் பெரும் மனத்தளர்வு பிறழ்வு. அவதான குறைவு மற்றும் மிக இயக்கம் இரண்டும் சேர்ந்த குறைபாட்டு வகையை கொண்ட பையன்கள் அநேகமாக மனநிலை பிறழ்வை எதிர்நோக்குவர். முதிர்ந்தவர்களில் இருமுனைய பிறழ்வு இருக்கக்கூடும். இந்நிலையில் இவ்விரண்டையும் கவனமாக அறுதியிட்டு சிகிச்சை வழங்க வேண்டி இருக்கும். மனோவிசார பிறழ்வுகள், ஆங்ஸைட்டி டிசார்டர், அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாட்டு மக்களில் இருப்பது அறியப்பட்டுள்ளது. வயத்தூண்டுமை நிர்பந்த குறைபாடு, ஆப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர், ஓசிடி, அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாட்டில் இணைந்து வரலாம். வயத்தூண்டுமையின் அறிகுறிகள் அவதானக்குறை மிக இயக்கத்தில் காணப்படலாம். போதைப்பொருள் பயன்பாடு அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாடுடைய இளம் வயதினருக்கு மிகையாக ஏற்படக்கூடிய இடர்நிலை காணப்படுகின்றது. மதுபானம், கஞ்சா போன்றவை முதன்மையான பயன்பாட்டு பொருட்களாக திகழ்கின்றன. மனித மூளையில் தாம் விரும்பும் மகிழ்வளிக்கும் நடத்தையில் ஈடுபடுவதற்கென உள்ள பாதை செயல் விளைவு பாதை, ரிவார்ட் பாத்வே எனப்படுகின்றது.
அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாடுடையவருக்கு இந்த பாதை ஏற்படும் மாற்றம் காரணமாக போதைப்பொருள் பயன்பாட்டை நாடக்கூடிய வாய்ப்புண்டு. இதனை தவிர்ப்பதற்கு இவர்களில் இச்சிக்கல் முதன்மையாக குணப்படுத்தப்படல் தேவையானது. இதன் காரணமாக அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாட்டை அறிவதிலும் அதற்கு கொடுக்கப்படும் சிகிச்சை அணுகுமுறையிலும் மாற்றம் ஏற்படுகின்றது. துயில் புரட்சிகள் அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாட்டுடன் சேர்ந்துள்ளன. இவை அவதானக்குறை மிக இயக்கத்துக்கு பயன்படுத்தப்படும் மருந்து வகைகளின் பக்க விளைவாகவும் ஏற்படலாம். சிறார்களில் துயிலின்மை பொதுவாக காணப்படுகின்றது. துயில் கொள்ளத் தொடங்குதல் அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாட்டு மாந்தர்களுக்கு சிரமமாக இருந்தாலும் பின்னர் அவர்களது தூக்கம் ஆழமான துயிலாக இருக்கும். காலையில் எழும்புவதற்கும் சிரமம் காணப்படும். சிறார்களுக்கு துயிலின்மையை போக்க சில சமயங்களில் மெலடோனின் கொடுக்கப்படுகின்றது. காரணிகள். பெரும்பான்மையான குறைபாட்டு நிகழ்வுகளுக்கு காரணங்கள் அறியப்படவில்லை. எனினும் புறச்சூழல் மற்றும் மரபியல் மூலகாரணிகளுக்கு இடையேயான இடைவினைகளாக இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. முன்னர் ஏற்பட்ட தொற்றுடன் அல்லது மூளையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காயத்துடன் சில நிகழ்வுகள் தொடர்புடையனவாக உள்ளன. மரபியல் காரணிகள். இக்குறைபாடு பெற்றோரிலிருந்து மகவுக்கு பரம்பரையாக மரபியல் சார்பில் கடத்தப்படுகின்றது என்பதை இரட்டையர் படிப்புகள் ட்வின் ஸ்டடீஸ் குறிப்பிட்டு காட்டுகின்றன. அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாடு இளவயது தாண்டியும் தொடர்ந்து நிலைக்குமா என்பதையும் மரபியல் மூல காரணிகள் தீர்மானிக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. சில குறிப்பிட்ட வகை மரபணுக்கள் அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாட்டுடன் தொடர்புடையனவாக உள்ளன. இவற்றில் பெரும்பான்மையானவை டோபமின் நரம்பு கடத்துகையை நேரடியாக பாதிக்கின்றன. டோபமினுடன் தொடர்பு கொண்டுள்ள மரபணுக்கள் D A T one, D R D four, D R D five, T A A R one, M A O A, C O M T, D B H. இக்குறைபாட்டுடன் தொடர்புடைய ஏனைய மரபணுக்கள் five H T T, H T R one B, S N A P two five, G R N two A, A D R A two A, T P H two, B D N F. புறச்சூழல். புறச்சூழல் காரணிகள் குறைந்தளவிலேயே தாக்கத்தை ஏற்படுத்துவதாக நம்பப்படுகின்றது. கர்ப்பத்தின் போது மதுபான வகைகள் அருந்துவது முதிர்கரு மதுமிய தொடர் புரட்சிகளை ஃபீட்டல் ஆல்கஹால் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் தோற்றுவிக்கக்கூடும். இவற்றில் ஏடிஎச்டியின் அறிகுறிகள் காணப்படுகின்றன.
கர்ப்பிணி தாய்மார்கள் புகையிலையின் புகைப்பிடித்த வழியை நுகருவதால் சிசுவுக்கு மைய நரம்பு தொகுதியின் விருத்தியில் தடைகள் ஏற்படலாம். இது அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாடு உண்டாவதற்குரிய இடர்காரணியாக திகழ்கின்றது. புகைப்பிடித்தலால் பாதிக்கப்படும் சிறார்களில் ஏ டி எச் டி தோன்றுவதில்லை அல்லது அவர்களில் குறைந்தளவு அறிகுறிகளே தென்படுகின்றன. ஈயம், பல்குளோரினேட்ட இரு பீனைல்கள் ஆகியனவற்றின் வெளிப்பாட்டால் பாதிக்கப்பட்ட சிறார்களில் ஏற்படும் அறிகுறிகள் ஏ டி எச் டியை ஒத்திருக்கின்றன. நோய் உடற்செயலியல் மூளையின் அமைப்பு. அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாட்டின் நோய் உடற்செயலியல் வெவ்வேறு ஒன்றுக்கொன்று சவாலான விளக்கங்களின் மத்தியில் தெளிவாக வரையறுக்கப்படவில்லை. இக்குறைபாட்டில் சிறுவரின் மூளையின் கொள்ளளவு பொதுவாக குறைந்தும் விகிதாசாரப்படி மூளையின் இடதுபுற முன் நுதல் புறணியின் ப்ரிஃப்ரண்டல் கோர்டெக்ஸ் கொள்ளளவு மிகவும் குறைந்தும் காணப்படுகின்றது. சிகிச்சை. ஏ டி எச் டி உள்ள குழந்தைகளுக்கும் எல்லா வயதினருக்கும் தீவிர சிகிச்சை தேவைப்படுகிறது. வளர்ந்த நாடுகளில் சிகிச்சையில் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பெரும்பாலும் மத்தியஸ்தர்களாக பயன்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் குறிப்பிட்ட பெற்றோருக்குரிய திறன்களை கற்றுக்கொள்கிறார்கள். எடுத்துக்காட்டாக குழு பெற்றோர் பயிற்சி அல்லது புதுப்பிப்பு பயிற்சி குழந்தைகளுக்கு பொதுவாக மருந்துகளுடன் கூடுதலாக பயிற்சியும் வழங்கப்படுகின்றது. சகோதர சகோதரிகளுக்கான நிகழ்ச்சிகளும் உருவாக்கப்படுகின்றன. ஒரு குழந்தையின் பெற்றோராக நீங்கள் ஏ டி எச் டி ஏற்படுத்தும் சிக்கல்களை எவ்வாறு எதிர்கொள்கிறீர்கள்? பெரியவர்களிடமும் ஏ டி எச் டி கண்டறியப்படுகிறது. நோய் அறிதலை நீங்களே எவ்வாறு எதிர்கொள்கின்றீர்கள்? ஒரு சில நடைமுறை குறிப்புகள். ஏ டி எச் டி உள்ள ஒருவரை மிகவும் எளிதாகவும் சிறப்பாகவும் கையாள்வதற்கு பின்வரும் உதவிக்குறிப்புகள் உதவுகின்றன. ஏ டி எச் டியுடன் ஒரு குழந்தையை எவ்வாறு சமாளிப்பது? சில உதவிக்குறிப்புகள். கட்டமைப்பு மற்றும் ஒழுங்குமுறையை வழங்குதல். ஒரு நிலையான தினசரி அட்டவணையை பற்றி சிந்தியுங்கள். உதாரணமாக, நிலையான நேரத்தில் சாப்பிடுவது. உங்கள் பிள்ளைக்கு ஒரு நேர்த்தியான அறை மற்றும் மேசையை வைத்திருங்கள். திட்டமிடல் நடவடிக்கைகள். நடவடிக்கைகளை சிறிய பகுதிகளாக பிரிக்கவும். இது அதிக கட்டமைப்பையும் திட்டத்தையும் அமைதியையும் தருகிறது. பிறந்த நாள், குடும்ப வருகை போன்றவை புதிய சூழ்நிலையை படிப்படியாக முன்கூட்டியே விளக்குங்கள். விரும்பத்தக்க நடத்தைக்கு குழந்தையை பாராட்டுங்கள். குறுகிய வாக்கியங்களில் தெளிவான தொனியில் பேசுங்கள். நீங்கள் பேசும்போது உங்கள் குழந்தையை கண்ணில் பாருங்கள். கண் தொடர்பு முக்கியமானது. இது பெற்றோருக்கும் குழந்தைக்கும் இடையில் சிறந்த தொடர்பை ஏற்படுத்துகிறது.
ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை கேளுங்கள். தெளிவான ஒப்பந்தங்களை செய்யுங்கள். ஒப்புக்கொள்ளப்பட்டதை மீண்டும் செய்யவும். உங்கள் பிள்ளை புரிந்து கொண்டாரா அல்லது ஏதேனும் கேள்விகள் இருக்கிறதா என்று கேளுங்கள். வழக்கமாக நியமனங்கள் மற்றும் இருக்கும் விதிகளை மீண்டும் செய்யவும். உங்கள் பிள்ளை தவறாமல் உடற்பயிற்சி செய்ய வாய்ப்பளிக்கவும். ஏடிஎச்டி உள்ள குழந்தைகள் உள்ள பிற பெற்றோரின் கூட்டங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் கதையை சொல்வது நல்லது. நீங்கள் உதவி குறிப்புகளை பெறுகிறீர்கள், பெற்றோரிடமிருந்து அனுபவங்களை கேட்கிறீர்கள். இவை புதிய நுண்ணறிவுகளை வழங்கக்கூடும். இதுவரை நீங்கள் கேட்டது உரை சித்திரம். அவதானக்குறை மிக இயக்கம் குறைபாடு, A D H D, attention deficit hyperactivity disorder. எழுதியவர் பவானி சற்குணசெல்வம். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.